ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. ரொம்ப நாள் ஆச்சு உங்களுடன் உரையாடி. இன்று நான் படித்தறிந்த மிகவும் விரும்பிய ஒரு பதிவு என்றே இதை கூறலாம். அதுவும் எனக்கு மிகவும் பிடித்தமான, என் மனதில் நிறைந்த நன்றியுள்ள ஒரு விலங்கு, ஆம், நாய் பற்றி தான் நான் படித்ததில் பிடித்த பதிவு இதோ உங்களுடன். அன்பால் வீழ்ந்த விலங்கினம் நாய். ஆம், உண்மையில் அன்பால் வீழ்ந்த விலங்கினம் நாய்தான். ஏன் தெருநாய்கள் மட்டும் எங்கும் உள்ளது? நீங்கள் நன்கு கவனித்திருப்பீர்கள், தெருநாய்கள் மட்டும் எங்கும் காணப்படும். ஏன்? இந்த உலகில் உள்ள அனைத்து விலங்கினங்களும் தனக்கான உணவை தேடிக்கொள்ளும் அல்லது வேட்டையாடி உண்ணும். ஆடு மாடு உள்ளிட்ட விலங்குகள் மேய்ந்து கொள்ள புற்கள், இலை தழைகள் உள்ளன. ஆனால் இந்த நாய்கள் மட்டும் மனிதன் கொடுத்தால்தான் உணவு உண்டு உயிர் வாழ முடியும் என்ற நிலை இருக்கிறது. ஏன்? நம் வீட்டில் மணக்க மணக்க சமையல் தயாராகி கொண்டிருக்கும் போது நம் வீட்டையே ஏக்கத்துடன் சுற்றி சுற்றி ஏன் வருகிறது தெரியுமா? வீட்டிற்குள் இருந்து யாராவது வந்து அந்த உணவிலிருந்து ஏதாவது ஒரு சிறு பங்கை தூக்கி வீசமாட்டார்களா என ஏன் நப்பாசை கொள்கிறது? சாலையோர கடையிலோ அல்லது தள்ளுவண்டி கடையிலோ நாம் தின்பண்டங்களை ருசித்து கொண்டிருக்கும் போது கல்லை தவிர வேறு ஏதாவது வந்து விழாதா என வெறித்து வெறித்து பார்த்து ஏன் இடையூறு செய்கிறது? குறிஞ்சி, முல்லை என நகர்ந்து மருத நிலத்திற்கு மனிதகுலம் இடம்பெயர்கிறது. மருத நிலத்தில் ஆற்றங்கரையோரம் வயல்களை உருவாக்கி வேளாண்மை செய்து தனக்கான உணவை தானே உற்பத்தி செய்கிறது. குகையில் வாழ்ந்து பழகியவன் வீடு கட்டி வாழ பழகுகிறான். மனித நாகரிகம் பிறக்கிறது. காடுகளில் இருந்து வந்த மனிதன் இன்று நாகரிக, பொருளாதார, சிந்தனை, அறிவியல், குற்ற வளர்ச்சியில் உச்சத்தை எட்டிவிட்டான். தெருநாய்களுக்கும் இதற்கும் என்ன சம்பந்தம் என்ற கேள்வி இந்நேரம் உங்கள் மூளையில் கண்டிப்பாக கசிந்திருக்கும். ஆம், படிக்கும்போது எனக்கும் அதேதான் இருந்தது. சரி, வாருங்கள் தொடர்வோம். ஆதி மனிதன் முதன் முதலில் மருத நிலம் நோக்கி வரும்போதும் அவன் மட்டும் வரவில்லை. தனக்கு பயன்படக்கூடிய, தன்னால் அடக்கி ஆளக்கூடிய காட்டு விலங்குகளான ஆடு, மாடு உள்ளிட்ட விலங்குகளையும் தன்னோடு அழைத்தே வந்தான். அவற்றுள் முதன்மையான விலங்கினம் நாய். ஆம், நாய் என்று சொல்லுவதை விட நன்றியுள்ளது என்று கூறினால் மிகையாகாது.
ஆதி மனிதனுக்கு முதல் நண்பனே நாய்தான். நரி, ஓநாய், செந்நாய் குடும்ப வகையை சேர்ந்ததுதான் இந்த நாயும். அவற்றைப் போல நாயும் ஒரு வேட்டையாடும் காட்டு விலங்குதான். அவைகளுக்கு இருந்த எல்லா குணமும் நாய்க்கும் இருந்தது. ஒரு குணம் மட்டும் அதிகமாக இருந்தது. அதுதான் நாயை இன்று தெருவில் அலைய விட்டிருக்கிறது. அது எந்த குணம் என்று உங்களால் யூகிக்க முடிகிறதா நண்பர்களே? அதுதான் அன்பும் நன்றியுணர்வும். ஆம், மற்ற விலங்குகளை காட்டிலும் ஒரு குணம் அதிகமாக இருக்கக்கூடிய விலங்கினம் நாய். அது எந்த குணம் என்றால் அன்பும் நன்றியுணர்வும். எலித்தொல்லைகள் நமக்கு இருக்கும் வரை பூனை பாக்கியசாலிதான். ஆனால் அன்பை தவிர வேறு எதையுமே கொடுக்க முடியாததால் கைவிடப்பட்டு தெருவில் அலையும் தகுதியை நாய் பெற்றுவிட்டது. வேளாண்மை நேரம் போக மீதமுள்ள நேரத்தில் முயல், காட்டுப்பூனை போன்றவற்றை மனிதன் வேட்டையாட பொழுதுபோக்கிற்காக நாய் தேவைப்பட்டது. உண்மையாகவே மனிதன் வேட்டையாடுவதற்கும் பொழுதுபோக்கிற்குமாகவே முதலில் நாயை பயன்படுத்தினான். வீட்டை காவல் காக்கும் இடத்தை சிசிடிவிகள் நிரப்பியதால் வீட்டின் மதிப்பிற்கேற்ப சில வீடுகளில் நாய் வீட்டிற்கு உள்ளேயும் சில நாய் வீட்டிற்கு வெளியேயும் போனது. பல நாய்களுக்கு தெருவே வீடாகி போனது. மனிதன் சோசியல் அனிமல். எஸ், மனிதன் என்பவன் ஒரு சமூக விலங்கு என்றால் நாய் கிட்டத்தட்ட செமி சோசியல் அனிமலாகி விட்டது என்பதுதான் உண்மை. நம்மோடு அதற்கு பேச மட்டும்தான் தெரியாது. நம் மொழியை புரிந்து கொள்ளும், நாம் பேசுவதை புரிந்து கொள்ளும், நம் நண்பன் யார் பகைவன் யார் என்று கூட அதற்கு தெரியும். நம் வண்டியின் சத்தத்தை 1 கிலோமீட்டருக்கு முன்பே கணித்து வாலாட்டத் தெரியும். நம் குழந்தை அழுதால் ஓடி வந்து சன்னல் ஓரத்தில் சினுங்கத் தெரியும். நம் வீட்டு வாண்டுகள் அடித்தால் திருப்பி தாக்காமல் விளையாட்டு காட்டத் தெரியும். நம் வீட்டில் அக்காவோ தங்கச்சியோ அவள் வரைந்த கோலத்தை மிதித்துவிட்டு திட்டு வாங்கியிருக்கும். ஆனால் அதே வீட்டில் ஒரு பெண்ணானவள் திருமணமாகி சென்றுவிட்டால் மூலையில் படுத்து கவலைப்படும். வெளியூருக்கு போய் வந்த நம் வீட்டில் அப்பாவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், அவர்களை பார்த்ததும் முன்னங்கால்களை தூக்கி மார்பில் வைத்து தாடையை நக்கும். வாலை ஆட்டிக்கொண்டு மளிகை கடைக்கு அம்மாவோடு இல்லை என்றால் அப்பாவோடு கூடவே போய் வரும்.
நமக்கு யார் மூலமாவதும் தீங்கா ஒரு கை பார்த்துவிடும். நம்மிடம் யாரும் அணுக முடியாத அளவுக்கு மிகச்சிறந்த ஒரு பாதுகாவலனாகவும் அது செயல்படும். இவை அத்தனையும் செய்ய அடைக்கலமாக ஒரு வீடு எல்லா நாய்களுக்கும் கிடைப்பதில்லை. உண்மையிலும் உண்மை. அப்படியானால் வீடு இல்லாத நாய்களின் நிலை? வீடு கிடைத்தவை செல்ல பிராணியாகி விடுகிறது. வீடு கிடைக்காதவை சமூகத்தால் தொல்லை என பார்க்கப்படுகிறது. பார்க்கும் இடமெல்லாம் கல்லடிப்படுகிறது. தெருநாய்கள் அடி வாங்குவதற்காகவும் வண்டியில் அடிபட்டு சாகவும் படைக்கப்பட்டதாகவே பல மானிடர்களின் பார்வையில் பார்க்கப்படுகிறது. பெரிய நாய் தெருவில் அடிபட்டு சாக நாய்க்குட்டிகள் அதை தேடி அலைந்து கொண்டே இருக்கும். தெருவில் அலைந்து அலைந்து வியர்வையை விட இரத்தமே அதன் உடம்பின் மீது வழிகிறது. இதை கண்கூடாக நானும் அடிக்கடி கண்டதுண்டு. உணவுக்கு வழியின்றி பசியில் ஏங்கி ஏங்கி எச்சிலே அதற்கு இரத்தமாக உடம்பில் ஓடுகிறது. இது அத்தனையும் நடந்து கொண்டிருக்கும் அதே தெருவில் காட்டிலிருந்து வரும்போது அது எந்த மனிதகுலத்தை நம்பி வந்ததோ அந்த மனிதகுலம் எந்த சம்பந்தமும் இல்லாமல் பரபரப்பாக போய்கொண்டிருப்பதுதான் வேதனையிலும் வேதனை. அவர்களுக்கு ஏறெடுத்து பார்க்கக்கூட நேரமில்லை என்பதை விட ஏறெடுத்து பார்த்தாலும் அலட்சியமே மறுமொழியாக இருக்கும் என்பதை உணராத தெரு நாயின் நிலை என்னவாக இருக்கும்? சற்று யோசிப்போம். ஒரு விலங்கை வேரோடு இடம்பெயர்த்து அடியோடு அதன் குணத்தை, உணவு முறையை இப்படி பலவற்றை மாற்றி வைத்தது யார் தவறு? அதற்கும் மாட்டுப்பாலுக்கும் என்ன சம்பந்தம்? அதை அவைகளுக்கு உணவாக கொடுத்தது யார்? தற்போது அவைகளுக்கு அதை தர மறுப்பது யார்? ஆனால் பாருங்கள், நன்றி கெட்ட நாய் என்ற ஒரு சொல்லாடலை நாம் வைத்திருக்கிறோம். என்ன ஒரு நகைமுரண்! உண்மையாகவே வேதனையில் விளைந்த நகைமுரண். அவைகளுக்கு ஆதரவாக இருக்க வேண்டியது யார் கடமை? நாம் அடிக்கடி சுற்றுலாவுக்கு செல்வது வழக்கம். அப்பொழுதெல்லாம் அங்குள்ள விலங்குகளுக்கு உணவு கொடுக்க வேண்டாம் என சொல்வது இதற்காகத்தான். தெரு நாய்களால் இன்று காட்டிற்கு சென்று வாழவும் முடியாது, நாட்டிற்குள் வாழ ஆதரவும் கிடையாது, தனக்கான உணவை அடைந்து கொள்ளவும் தெரியாது. அதனால்தான் நாம் சாப்பிடும்போது தெருவில் நின்று உங்கள் தட்டையே வெறித்து பார்த்து நாக்கை தொங்க போட்டு கொண்டிருக்கிறது. அதன் நாக்கிலிருந்து சொட்ட சொட்ட வழிவது எச்சில் அல்ல, கைவிடப்பட்ட ஒரு விலங்கின் கண்ணீர். நாம் நம் உணவை பரிமாறி அதன் துயரை துடைப்போம்.
முக்கியமாக நாம் பார்க்கும் இடமெல்லாம் நீங்கள் எங்கேனும் கடைக்கு செல்வதாக இருந்தால் ஒரு 3 ரூபாய் 5 ரூபாய் என்று உங்களிடம் இல்லாமல் இருக்காது. அதன் மூலமாக ஒரு பிஸ்கட், உங்களால் முடிந்த உதவியை நீங்கள் அந்த தெருநாய்களுக்கு செய்தால் அதுவே உங்களுக்கு புண்ணியம். காக்கைக்கு உணவிடுவது மாதிரிதான் நாய்களுக்கும் உணவிடுவது புண்ணியம். இந்த புண்ணிய செயலை நாம் புரிந்து செய்தால் நாமும் நலமோடு வாழ்வோம். மீண்டும் அடுத்த பதிவோடு உங்களுடன். நன்றி.